ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த வியூ பார்க்க எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
மேகம் மேலே இந்த பக்கம் மலை, இந்த பக்கம் மலை, மரங்கள், சுற்றி மரம்.
அப்புறம் வந்து
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரி சைடை ஓட்டுற எல்லாமே வந்து அழகாக இருந்துச்சு. அதான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்படி போடலான்னு போடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும் அதையும் சொல்லுங்கள். நிறைய பேர் இப்போ விவசாயத்தை பற்றி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேத்துல காலை வச்சாதாங்க நம்ம சாப்பாட்டில் கை வைக்க முடியும். நம்ம சாப்பிட்றதுக்கு சோறு வேணுங்க, அதனால் விவசாயமும் வேணும். சரிங்களா? எல்லோரும் புரிஞ்சுப்பீங்க, புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சந்தோஷம். என்னடா இவன் புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு சொல்கிறானேன்னு யோசிக்கிறீங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் விவசாயம்னா என்ன, விவசாயத்தினுடைய வலி வேதனைனா என்னன்னு தெரியாமல் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு தாங்க சொன்னேன். ஓகே, விவசாயத்தினுடைய வலி வேதனை இன்னொரு விவசாயிகிட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. சரிங்க விடுங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்க, பயிரை வளர்ப்போம், உயிரை காப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே வரப்பு மேலே படுத்து அப்படியே ஹாயாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு தாங்க வீடியோ எடுத்தேன். நல்லா தாங்க இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறதுக்கு. ஏன்னா இந்த போன டைம் நம்ம பயிர் வைக்கவே இல்லை, அதனால தான் வீடியோ அந்த மாதிரி எடுத்து போட முடியாமல் போயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எப்பயும் போல் முடிஞ்சப்பெல்லாம் வீடியோ போடுவேன். சரிங்களா? நமக்கு எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணுங்க. வலி வேதனை என்னன்னு இன்னொரு விவசாயிக்கு தாங்க தெரியும். <laughs> விடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சும்மா அதெல்லாம் விட்டுட்டு சும்மா அப்படியே லைட்டாக ஒரு ஸ்மைலோட எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு <laughs> அப்படியே பாய்.